ஒரு நான் சர்ஜிக்கல் ஒரு சின்ன ப்ராசஸ் இருக்குதுன்னு சொல்லி ஏன்னா இது சாரை தாண்டி நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்க வேறு வேறு ஸ்டேட்லேருந்து எல்லாரோட டேட்ஸுமே இருக்கிறதுனால முன்னாடியே சொல்லியிருந்தார் ஒரு நாற்பது நாள் முன்னாடி ஸோ அதை வச்சு தான் பிளானே பண்ணியிருந்தோம் ஸோ அதனால அவருக்கு தேர்ட்டி எத்து சர்ஜரிங்கிறதுனால அந்த அந்த ப்ராசஸுங்கிறதுனால டுவெண்ட்டி எயித்து அவரோட ஷூட்டெல்லாம் முடித்து அனுப்பிடுவோம் அண்ட் டுவெண்ட்டி நைன்த் காலையில் இங்கே ரீச் ஆனார் உங்க எல்லாரையும் மீட் பண்ணி தான் போனாருன்னு நான் நினைக்கிறேன் இங்கே கூட உள்ள தாரில் உட்காந்து ஆட்டோகிராஃபெல்லாம் ரெண்டு பசங்களுக்கெல்லாம் போட்டார் நினைக்கிறேன் முடிச்சுட்டு ஈவினிங் போயிட்டு அட்மிட் ஆனாரு அந்த ப்ராசஸ் அப்படியே போயிருந்தது அண்ட் அது எப்படி எப்படி வைரல் ஆச்சுன்னு தெரியல ஏன்னா நாங்கள் அங்கே ஷூட்ல இருந்தோம் அதுக்கப்புறம் நிறைய எழுதியிருந்தாங்க என்னென்னமோ எழுதிருந்தாங்க என்னென்னமோ பேசியிருந்தாங்க யூடியூப்ல அது எங்களுக்கு ரொம்ப பேனிக்கிங்காக இருந்தது அங்கிருந்து பார்க்கும்போது ஏன்னா இந்த ப்ராசஸ் நடக்கும் போதுன்னு முன்னாடியே தெரிஞ்சது அங்கே ஒரு சின்ன லாஜிக் என்னன்னா ரஜினி சார் ஹெல்த்த மீறி படமானா இல்ல ரஜினி சார் ஹெல்த் தான் இல்ல அப்போ என்னன்னா இப்ப அவருக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்போது என்டர் யூனிட்டும் நேராக வந்து ஹாஸ்பிட்டல்லாம் நின்று இன்னைக்கு காலையில் அஞ்சு மணி வரைக்கும் ஷூட் பண்ணிட்டு இருக்க போறது இல்லை அண்ட் சன் பிக்சர்ஸ் மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அவங்களோட ஹீரோக்கு ஒரு ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் ஷூட்ல ஆயிருந்ததுன்னா திருப்பி கண்டியூஸா எங்களுக்கு ஷூட் பண்ணி ஃபண்டு கொடுத்துருக்க போறது இல்லை இல்ல வேணாங்க முதல்ல சார் அப்போ இங்கே வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க எங்களுக்கு என்ன ஷாக்கிங்காக இருந்ததுன்னா நாங்கள்லாம் அங்கே ஷூட்டில் இருக்கும்போது இந்த ப்ராசஸ் எங்களுக்கு நாற்பது நாள் முன்னாடி தெரிஞ்சு அதுக்காக மட்டுமே நாங்கள் டைம்லைன் பண்ணி ஷெட்யூல் பண்ணின்றது வந்து எப்படி இப்படி மாதிரி இவ்வளோ வைரல் ஆச்சுன்னு தெரில இங்கே இருக்கிறது சரி ஒரு விஷயம் தான் இங்கே நிறைய பேர் யூடியூப் மட்டும் தான் நம்ம வேலையில் இருக்கிறதால அது அங்கே பெருசாக தெரில பட்டா ஆனால் எங்களுக்கு எல்லாம் ரொம்ப பேனிக் ஆச்சு யூடியூப்பில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பேசுறது பார்க்கும்போது அவ்வளோ பேனிக்கையாக இருந்தது அது எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரில ரஜினி சார் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறோம் எல்லாரும் கொண்டாடுறோம் பட் திடீர்னு இப்படி யாராவது ஏதாவது பேசுகிறாங்கன்னா அதுவும் எல்லோரும் பேச ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்க கிட்ட இருந்து இப்படி நெக்ஸ்ட் இருந்து பார்த்த மாதிரி பேசுகிறாங்க ஏன்னா ஒரு ஐநூற்றி நாற்பது பேர் இங்கிருந்து நாங்கள் போயிருக்கோம் ஷூட்டுக்கு இங்கிருந்து நாங்கள் போயிருக்கோம் எங்களோட மனநிலையில என்னவாகும் இங்கே இருக்கிறவங்க ஏதாவது பேசுகிறேன் ஏன்னா நாங்கள் எல்லாம் கிட்டிருந்து பார்த்தோம் சாரோட ப்ராசஸ்க்கு நாங்க விட்டதுக்கு இது என்னென்ன நினைக்கும்போது ரொம்ப வருத்தமா இருந்தது அதுதான் எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் நான் ஒன்னு சொல்லிடுறேன் மக்கள் கிட்ட ரீச் பண்ண பாருங்க முடிஞ்ச அளவுக்கு ஒண்ணும் இல்ல ரஜினி சார் ரொம்ப நல்லா இருப்பாரு ரஜினி சார் வந்து எப்பவுமே அவர் சொல்ற மாதிரி அந்த அவர் தான் நான் திருப்பி சொல்றேன் ஆண்ட வரலால் அவருக்கு ஒண்ணுமே ஆகாது எதுவுமே ஆகாது தான் பிளானிக் ஆகுது ஒவ்வொன்றும் எழுதுறது பார்க்கும் போது ஆகுது எவ்வளோ தூரம் அவரை எப்படி நாங்கள் ட்ரீட் பண்ணி எப்படி பார்த்துக்குறோம் எப்படி கொண்டாடுறோம் எப்படி செலிப்ரேட் பண்ணி அதை ஆடியன்ஸ் கொடுக்க வைக்கிறோம் இந்த வயசு அந்த மனுஷன் இவ்வளோ எஃபர்ட் போடுறது ஒவ்வொரு செகண்டும் ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க எப்படி யோசிப்பாங்க அப்படின்னு பட் ஆனால் இதுதான் பேனிக்கிங்க ஆறுது உண்மையிலேயே நான் இதை திருப்பியும் யூடியூபர்ஸ் ஆகட்டும் மீடியா ஆகட்டும் அதாவது ரெக்வஸ்டாக மட்டுமே வச்சுக்கிறேன் யாரையும் பேனிக் பண்ணாதீங்க யாரையும் ஏதாவது ஒன்று எழுதி பேனிக் பண்ணாதீங்க எதாவது வேணும்னா இப்போ எங்களை ரீச் பண்ண பாருங்க சரி என்ன ரீச் பண்ண முடியல சன் பிக்சர்ஸ் இங்கே தான் இருக்கு அவங்கள ரீச் பண்ணுங்க ப்ரொடக்ஷன் சொல்லுவோம் என்ன நடக்குதுங்கறது சொல்லுவாங்க அவங்க சொல்றது அதிகாரப்பூர்வமா திரியுவீங்க வேற ஒன்னு சொல்றீங்க இல்ல அந்த ஷூட்டிங்லாம் அதுதான் சார் நாற்பது நாள் முன்னாடி சார் எங்கிட்ட சொல்லி அதுக்காக மட்டுமே தான் நாங்கள் ஷெட்யூல் பிரேக் பண்ணோம் இப்போ இருபத்தி எட்டோட சாரோட போர்ஷன் முடிக்கணும் முடிச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் நான் சார் போர்ஷன் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கேன் இப்போ பத்து நாள் பிரேக் ஏன்னா சாருக்கான அந்த ப்ராசஸ்னால ஸோ திருப்பி அக்டோபர் ஃபிஃப்டீன்த்ல இருந்து ஷூட் ஆரம்பிக்கணுங்கிறது தான் இதுதான் ஷெட்யூல் இதுபடி தான் போகிறோம் இதுக்கு பிறகு எவ்வளோ ரெஸ்பான்சிபிலி எல்லாரும் வேலை சொல்லி எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இதுல அதான் எனக்கு எழுதி இருக்கிறது ஒவ்வொருத்தரும் பேசுறது பார்க்கும்போது மட்டும் தான் வருது சொன்னதாங்க நான் சொல்றக்கெல்லாம் நான் நான் ஒரு ஆள் இல்ல நான் விஜயனா எனக்கு எப்பவுமே அவருக்கு வாழ்த்துக்கள் மட்டும் தான் சொல்லுவேன் எனக்குமே ஒரு சினிமா நடிக்கணும்னு ஆசை தான் பட் ஆனா அவரோட நோக்கம் வேற ஒரு இடத்துல இருக்கு நான் அதுல சொல்றதுக்கு எதுவும் இல்லை நான் அந்தளவுக்கு சொல்கிறதுக்கு நான் ஒரு ஆளே இல்லை ஸோ அதனால் மால்திக்கல் மட்டுமே வச்சேன் எனக்கு வச்சிருக்கேன் இடம் உங்களை பாராட்டி பார்த்தீங்க உங்களோட இல்லை நான் எல்லா சீனியர் ஆக்டர்ஸுமே ரெஸ்பெக்ட் பண்ணுவேன் அண்ட் அவர் சொல்லியிருந்தது ரொம்ப பெருமுதமாக இருந்தது எனக்கு இப்போ ஷூட்டில் இருக்கும்போது ஏடிஸ் அனுப்பியிருந்தாங்க அண்ட் அதை பார்த்தோன்னே உடனே அவருக்கு ரிப்ளை பண்ணணுன்னு கொணுச்சு அதான் பண்ணேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா